ஹாய், இது paarvaiyatra paavaiயின் குரல். நான் என் கண் பார்வை போனதுக்கப்புறம் எவ்வளோ சவால்லாம் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து என்ன சவால்னா, ஃபஸ்ட்டு என்னோட பீரியட்ஸ் டைமில் வந்து எனக்கு வந்து எப்படி வந்து பேடு வந்து கரெக்டாக வைக்கிறதுக்குன்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஆக்சுவலாக வந்து நான் பார்வை இருக்கும்போது வந்து என் பொண்ணுக்கு அவள் நாலேஜ் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு நான் பேடு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி நான் அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அதுதான் எனக்கு வந்து யூஸ் ஆச்சு. ஏன்னா நான் பார்வை போனதுக்கப்புறம் நான் பீரியட் ஆனோடனே பாப்பா தான் வந்து எனக்கு பேட் வச்சு கொடுத்தா. ஓகே, அவள் ஸ்கூலுக்கு போயிட்டா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது? எனக்கு அதை வந்து மேனேஜ் பண்ண வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நானே வந்து ட்ரை பண்ணி ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு உட்கார முடியல, நடக்க முடியல, படுக்க முடியல, இதுவுமே பண்ண முடியலங்க. பயங்கர அன்கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு பேசாமல் சர்ஜரி பண்ணி யூட்ரஸை ரிமூவ் பண்ணிடுவோமா அப்படின்ற அளவுக்குலாம் திங்க் பண்ணிட்டேன். எப்படி சமாளிக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானாக வந்து ஒரு பேட் பாக்கெட் எடுத்துட்டு நானாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன். சரி, கரெக்டாக வைக்கிறதுக்கு எப்படிலாம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இப்போ நல்லா கரெக்டாக வைக்கிறதுக்கு நான் பழகிக்கிட்டேங்க. ஆனால் நான் வந்து என்னென்னா, எனக்கு பருவம் போனதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நான் எப்படி கற்றுக்கிறது, இதுக்கான எந்த இடம்னு சரி சரியான இடத்த வந்து எனக்கு யாரும் சொல்கிறதுக்குள்ள நானும் கண் பார்வை இருக்கும்போது நம்ம அதெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டோம்ல. ஸோ வந்து எனக்கு இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சுங்க. இதில் ஷார்ட்டாக சொல்லலாம், நான் உங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறேன். சாரி, அது பாட்டுன்னு நீங்கள் என்னை திட்டிடாதீங்க, எனக்கு தோன்றதை பாடுறேன். நீங்கள் மேனேஜ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க எனக்காக கொஞ்சம். சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாளில்லையே. துக்கம் சில நேரம் பொங்கி வரும்போது உங்கள் மனம்தானே ஆறுதல் எனக்கு. என்னங்க கரெக்டா? நீங்கள் தான் இனிமேல் எனக்கு ஆறுதல், ஓகேவா? என்னோட வீடியோ எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து இப்படியெல்லாம் வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்குங்க. என்னை பற்றி இன்னும் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.